வன்னியரோடு மேகம் மென்னியவோடு எந்தேவி வன்னியரோடு பகைவர் வன்னியோடு வன்னியோட எந்தேவி வன்னியவாட வேதங்கள் மென்னிய பாட பகைவர் வஞ்சியே ஓட சார்ந்த கீதங்கள் பாட மாதர்கள் வாட சார்ந்த கீதங்கள் பாட மாதர்கள் வாட வாகு வளையமுடன் வாகு புயம் உருவி வாகு வளையமுடன் வாகு புயம் உருவி வாகு வளையமுடன் வாகு புயம் உருவி வாகு வளையமுடன் வாகு உருவி வாகும் மலத்தை வாங்கிய மன்னன் கையொழுங்க. ஜானகி,
சுவாமி,
நலமாக இருக்கிறாயா?
தாங்கள் இருக்கின்ற பொழுது எனக்கு என்ன குறை சுவாமி? நலமாக இருக்கிறேன், எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கிறேன் சுவாமி.
அப்படியா? இன்று போல் என்றும் வளமோடு நலம் பெற்று வாழ வேண்டும் கண்ணி. அமைச்சரே,
மகாபிரபு அழைத்தவர் குரலுக்கு அழைத்தவர் குரலுக்கு வருவேன் கீதையிலே கண்ணன். பார்த்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் வார்த்தையிலே கண்ணன். என்னை அழைத்த காரணத்தை தெரிவிக்க வேண்டும் மகாபிரபு.
அமைச்சரே,
மகாபிரபு
நலமாக இருக்கின்றீர்கள்?
மகாபிரபு, தாங்கள் இருக்கும் பொழுது நலத்துக்கு என்ன மகாராஜா குறைச்ச? சிறப்பாகவே இருக்கு.
மந்திரி கழகு என்பது போல
உண்மைதாங்க.
பின்வரக்கூடிய காரியங்களை முன்பதாக எடுத்துரைக்கக்கூடிய அறிவு ஞானம் பெற்றவர்கள் தாங்கள்.
ஆமாங்க
தாங்கள் நலமோடு வாழ்ந்தால்தான் இந்த நாடும் நல்ல முறையில் வாழும்.
ஆமாங்க.
அப்படி இருக்க அமைச்சரே,
மகாபிரபு,
சித்தனை வாக்கின் பிரகாரம் 14 ஆண்டுகள் வனவாசம் சொன்னோம் அல்லவா?
உண்மைதான்.
ஆனால் என் தேவி ஜானகியோடு அருமைத்தம்பி லட்சுமணனோடும் ஆக மூவர்களுமே 14 ஆண்டுகள் வனவாசத்தை பஞ்சவடியிலே ராமன் இருந்தபோது மாரீசன் மானாக வந்த விளையாட ஜானகி மான்மியின் ஆசை பெற, ஆனால் நாமும் வான்பின் செல்ல அருமை தம்பி லட்சுமணனையை துணைக்கு வைத்து செல்ல அந்த மான் வெகு தூரம் ஓடியது. மானை கொண்டே சீதா லட்சுமணா என்ற அபயக்குரல் கேட்ட மாத்திரத்திலே ஆனால் சீதாவும் மைத்துனும் உனது அம்மாவுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது, சென்று பார்த்து வாருங்கள் என்று சொன்னார். மகனே, சங்க மாருதங்கள் ஒன்றாக சேர்ந்தாலும் சரி, ஈரேழு வைராங்கு உலகங்களிலே என் அண்ணாரின் தோள் வலிமை எங்கும் வெல்லும். என் அண்ணாரின் தோள் வலிமை எனக்கு புரியும். அவர்களை பற்றி தாங்கள் கவலைப்பட வேண்டாம். அண்ணாரின் வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்று சொன்னவுடன் வைத்துடன் தவறான எண்ணத்தோடு இருக்கின்றன தாங்கள். அண்ணன் இறந்து விட்டால் அண்ணனுடைய பொருட்களை அபகரிக்கலாம் என்ற எண்ணம் இருக்கிறதா வைத்துடா என்று சொன்னார். அது கேட்ட மாத்திரத்தில் அருமைச்சந்திர சூழன் கோபம் கொண்டு ஜானகியை நீங்கிச் சென்ற போது பாவியாக எனக்கு நூற்று ராவணன் என் தேவி சிறை கொண்டு இலங்கமா நகரிலே அசோக வனத்திலே 10 மாதம் சிறை வைத்தான் பாவி. சீதை எங்கும் காணாமல் கிஷ்கிந்தை அடைந்து வானவர்களை தொலை வைத்து இலங்கையை கடந்து ராவணன் சங்கோடு முடித்து சீதையை சிறை வைத்து உலகமை அன்னமனை அக்கறையில் கொண்டு சென்று அயோத்திக்கு அழைத்து வந்து தற்சமயம் என்னுடைய வலது துணையை வைத்து ராஜரீகம் செய்கின்ற நேரத்திலே அருமைத்தம்பி சத்துருக்கரையால் காண வேண்டும், அழைத்து வாருங்கள்.
தாங்கள் சித்தம் அடிய பாக்கிய மகாராஜா, இதோ அழைத்து வருகிறேன்.
ஹலோ ஹலோ அமைச்சரே, வருக வருக. என் அண்ணாரை கண்ட மிக ஆவலாக இருக்கிறேன்.
என்னை ஆளும் நீல.